பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லு லிங்க் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் வந்து ராணி ஏன் இப்படி பண்ணுறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுவரன் மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. ஏய் நீ போ, ராணி வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எல்லாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களா, ஜூஸை தட்டி விட்டுட்டா என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி குடுகுடுன்னு வெளியில் போயிட்டு கதவை தாப்பா போட்டுட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களோட சுய ரூபத்துக்கு மாறி அப்படியே நினச்சிக்கிட்டே போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம லாரா அப்பன்னு பார்த்து ராணி வந்துடுறாங்க. என்னது வீட்டு கதவு வந்து பூட்டி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, தாத்தா நீங்கள் இங்கே இருங்க, நான் வந்து கொல்லை பக்கமாக போகிறேன், கதவு திறந்து இருக்குல்ல, மாடிப்படி கடியில் வந்து ஒரு பழைய கதவு இருக்கு போல இருக்குது, அந்த கதவை திறந்துக்கிட்டு அப்படியே பின் பக்கமாக வந்து போகிறாங்க நம்ம சித்தார்த்து. போயிட்டு அந்த பக்கம் வந்து பார்த்தா லாராவை பார்த்துட்றாங்க. லாரா எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நெளிஞ்சிக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. இதை தானே பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இது இங்கே இருக்குது, அப்போனா இது இங்கே தான் இருக்கா, ராணிக்கு தான் குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்குதா, இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி கட்டையை எடுத்து இன்றைக்கி ஒரே அடி தான் நீ என்கிட்ட மாட்டினங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சுட்டு ஒரு பெரிய கட்டையை எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அந்த இடத்துல வந்து காணாம போயிடுது நம்ம லாரா. உடனே யோசிக்கிறாங்க, இந்த பைப்புக்குள்ளே தான் ஏதாவது ஒன்று இருக்கும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு துணி எடுத்துக்கிட்டாங்க, ஒரு பெரிய கல் எடுத்துக்கிட்டாங்க. பைப்புக்குள்ளே வந்து குச்சியை வச்சு துணியை வச்சு அப்படியே அடைச்சிட்டு அந்த பெரிய கல்லை வந்து பைப்புக்கு வெளியே வந்து வராத அளவுக்கு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, சரி அதை வீடு ஃபுல்லாக வந்து கட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சித்தார்த் தந்திரமான முறையில். ராணி வந்து கதவை வந்து திறந்துக்கிட்டு அப்படியே உள்ளே வராங்க. என்ன ஆச்சு ராணி, என்ன ஆச்சு ராணிங்கிற மாதிரி யோசிக்கும்போது தாமரை அக்கா வந்து சொன்னது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த குடும்பமே உன் மேலே அன்பா பாசமாக தான் இருக்கும், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கங்கிற மாதிரி தான் தாமரை அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. என்னது இவங்க எல்லாம் வந்து நம்மளை மேலே கோவமாக இருக்காங்களா இல்லை பாட்டமாக இருக்காங்களா, நம்ம இல்லாத நேரம் பார்த்து தாடிக்காரன் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று விஷயம் சொல்லிட்டான் போல இருக்கு, நம்ம எங்கேயோ வெளியில் போயிட்டோம்னு நினச்சி தான் இவங்க எல்லாம் கவலைப்பட்டு பேசுகிறாங்க. இதே நம்ம ராணி வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னா, லாரா வந்து ராணி உருவத்தில் இருந்துக்கிட்டு நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்றேன்னு சொன்னனால தான் ராணிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு போல இருக்குன்னு லாரா வந்து நம்ப வச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து எல்லாம் ஒட்டுமொத்த குடும்பமும் நம்புற மாதிரி காட்டுறாங்க அந்த சீனில். சித்தார்த் வந்து வாசலில் வந்து பார்க்குறாங்க. ராணி வந்து கதவு திறந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டாளா, அப்பாடா எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கும் போது தர்ஷினி வந்து மாடியிலேருந்து இறங்கி வராங்க. அண்ணி ஃபோன் பண்ணாங்கங்கிற விஷயத்தை தான் சொல்ல வராங்க. தாத்தா வந்து தடுத்துட்டாங்க. சித்தார்த் முதல்ல ராணியை கூட்டிகிட்டு போயிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லும்போது யாரும் எதை பற்றியும் பேசக்கூடாது, பரவாயில்லையே இவ்வளோ நேரம் வந்து ராணி தலைகீழ நின்று பேசிக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போ இவ்வளோ மாற்றம் வந்து தெரியுதே, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அக்காவுக்கு இவ்வளோ நேரம் அது ராணின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா, அது லாரா, இப்போ வந்திருக்கிறது தான் ராணின்னு தெரியவா போகுதுங்கிற மாதிரி தான் தமன்னாவும் ஒரு பக்கம் ரகுவரன் நினச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம உள்ளே போகலாம்க்கா, இங்கே இருந்துக்கிட்டே பேச வேணாம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து உள்ளே போகிறாங்க. அந்த இடத்துல அதாவது சாவித்திரி கேங்கெலாம் வந்து ரூம்குள்ளே வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து ராணியை கூட்டிகிட்டு போகலான் இருக்கிறப்ப கையை விடியா நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதான் அவன் ஒய்ஃப் சொல்கிறாள்லப்பா அவளே போய்கிட்டேன்னு சொல்லி ராணி வந்து கேஷுவலாக வந்து நடந்துக்கிட்டு போகிறாங்க.
இனிமேட்டு இதை பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கும் போது மாடியிலேருந்து கீழே வந்து பார்க்குறாங்க. சித்தார்த்தும் ஒட்டுமொத்த குடும்பமும் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராணி. அந்த இடத்துல சித்தார்த் வந்து பார்க்குறாங்க. தாத்தா ராணி நம்மளை தான் பார்த்துட்டு இருக்கா, சரிப்பான்னு சொல்லி கேஷுவலாக எல்லாரும் பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. ராணி மாட்டுக்குள்ளே போகிறாங்க. எனக்கு கவலையாக இருக்குது தாத்தா, ராணிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, நம்மளும் வந்து ஃபோக்கஸாக வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது லாரா வந்து ரூமுக்குள்ளே இருக்கிறப்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சாவித்திரிக்காங்களாம் எனக்கு பாராட்டுறது சுத்தமாக பிடிக்காதுன்னு லாரா வந்து பேசுகிறாங்க. பாராட்டுறது பிடிக்காதுன்னு சொல்கிறது உங்கள் பெருந்தன்மை, ஆனால் நாங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சாதிச்சதே இல்லை, நீங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து தலைகீழ மாறுது. பத்மநாபன் ரூம்குள்ளே வந்து ராணி மாட்டுக்கு போகிறா, ஏதோ ஏதோ வந்து செய்கிறா, கெட்ட பேர் வாங்கி தரீங்க. இப்போ அவள் இது மாதிரிலாம் செய்யவே மாட்டான்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தோம், ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்ய வைக்கிறீங்க, இதெல்லாம் நினச்சா எனக்கு சந்தோஷமாக உற்சாகமாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து அந்த வேரை வீடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்கிற நிலையில கட்டுறாங்க, வாசலில் இருக்கிற காம்பவுண்டில் கட்டுறாங்க, சைடில் கட்டுறாங்க, லெஃப்ட்டில் கட்டுறாங்கன்னு பின்னாடி வீடு ஃபுல்லாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு வேரை வந்து கட்டி விட்டாங்க. அதனால் இவங்க கடுப்பாக வராங்க. அந்த ஸ்மெல்லு தாங்க முடியாமல் ஐயையோ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதே மாதிரி ஸ்மெல் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நான் என்னோடய சுய ரூபத்துக்கு வந்து போயிடுவேனே, அதாவது நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறதா மாறிடுவேனேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம லாரா. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களான்னு சொன்னோன்னே எல்லாரும் போகிறாங்க. தமனா நீ மட்டும் நில்லுன்னோன்னே கதை வந்து தாப்பா போடு சீக்கிரம்னு சொன்னோன்னே எல்லாரையும் அமுச்சு வச்சுட்டு கதை வந்து தாப்பா போடுறாங்க நம்ம தமனா. எல்லா ஜன்னலையும் சாத்தணுன்னே எல்லா ஜன்னலையும் சாத்துறாங்க. ஏன் என்னாச்சு? அந்த வேர் வந்து ஸ்மெல்லு வந்து ஹெவியாக வந்துட்டுருக்கு, இங்கே தான் யாரும் எனக்கு தெரியாமல் சதி திட்டத்தை போட்டுட்ருக்காங்க, இதே மாதிரி நடந்துச்சுன்னு வச்சுக்கே அப்புறம் அவ்வளோதான், யார் பண்ணுறதுன்னு போய் வாசல் கதவை வந்து திறந்து பார்க்குறாங்க. ஸ்க்ரீனை மட்டும் விலக்கி பார்க்குறாங்க ஜன்னலை. பார்த்தா வாசலில் வந்து சித்தார்த் வந்து கட்டிகிட்டு இருக்கான். சித்தார்த் ஏன் வெட்டி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், அந்த வேர் இருக்கவே கூடாது, அது இருந்தால் என்ன அப்புறமேட்டு தூக்கி போட்டுறேங்கிற மாதிரி நம்ம தமனா வந்து பேசுகிறாங்க. அந்த வேர் மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துச்சுன்னு வச்சுக்கியே என்ன ஆகும் தெரியுமா, எனக்கு கோவம் வந்து யாரை என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியாது, நீயாக இருந்தாலும் சித்தார்த்தா இருந்தாலும் ராணியாக இருந்தாலும் எனக்கு ஒரே கண்ணோட்டம் தான், என் வேலையை முடிச்சுட்டு நான் மட்டும் போயிட்டே இருப்பேன், அப்புறம் இந்த வீட்டில் ஒரு பேர் கூட இருக்க மாட்டீங்க, தயவு செஞ்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அது இங்கேருந்து போயிடணும் வேறு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தர்ஷினியை கூப்பிட்றாங்க நம்ம ராணி. நான் வீட்டில் இல்லாதப்ப இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஆமாம் நீ நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, அதை வந்து நான் அண்ணன்ட்ட சொல்லலான்னு பார்த்தேன். அப்பன்னு பார்த்து ரகுவரன் வந்தாங்க, அவங்க சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரில. நானும் அப்பா ரூம்குள்ளே தான் இருந்தேன், பத்மநாபன் ரூம்குள்ளே. அவங்க வெளியில் வந்து யாரோ ஒருத்தவங்க தாப்பா போட்டதுனால எனக்கும் என்ன நடக்குதுன்னு தெரில. நான் வேணா தாத்தாட்ட கேட்டு உங்கள்கிட்ட சொல்லட்டா? இல்லை தர்ஷினி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக சொல்கிறாங்க நம்ம தர்ஷினியை. நம்ம இல்லாத நேரம் பார்த்து தந்திரமான முறையில் ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குது, நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி.
அனி அண்ணன் வந்து ஜூஸ் குடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தர்ஷினி வந்து ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி பழத்தையும் கட் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஒரு ஆப்பிள் எடுத்து அப்படியே கட் பண்ணி க்யூட்டாக அழகாக வந்து ராணி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தமனா வந்து வெளில வராங்க. சித்தார்த் கிட்ட சொன்னால் கேட்பானா, அவன் ஒவ்வொரு பக்கமாக கட்டிக்கிட்டு இருக்கான், நான் ஒரு பக்கம் எல்லாம் அவுத்து விட்டா அப்புறம் உண்டுலன்னு ஆக்கிடுவானே. சித்தார்த்தை ஃபஸ்ட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம வெளியில் கொண்டு வரணும். வெளியில் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அவுக்க முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சித்தார்த் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய ஆளா, அதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம தமனா. இவ வேற அஞ்சு நிமிஷம் தான் அவகாசம் கொடுத்துருக்கா, அதில் ஒரு நிமிஷம் ஓடி போச்சு. இன்னும் நாலு நிமிஷத்துக்குள்ளே சித்தார்த் வந்து அந்த வேரை எங்கெங்கே கட்டியிருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி அவுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக ராணி ரூமை வந்து பார்க்குறாங்க. ரூம் கதவு வந்து திறந்துருக்கு. அவங்க வந்து ஆப்பிளை வந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறத இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சித்தார்த் கிட்ட வேற ஏதோ சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே சொல்கிறாங்க. ராணி வந்து கையில் ஏதோ ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாப்பா, ஏதாவது பிரச்சனையிட போது நீ வந்து பாருப்பா, நான் சொன்னால் கேட்கக்கூடிய ஆள் இல்லை உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி தமனா வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சித்தார்த்தை வேக வேகமாக வர வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இவங்க எல்லா வேரையும் வந்து அவுக்கலாம்னு சொல்லிட்டு தான் தமனா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சித்தார்த்த கண்ணுக்கு பார்த்தோன்னே வந்து அவங்க ஆப்பிள் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. கையில் வந்து கடைசி பீஸ் இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அந்த பொருளை பார்த்தோன்னா பயப்படுறாங்க நம்ம சித்தார்த்து. சட்டுன்னு வந்து திரும்புகிறப்ப அது லைட்டாக ஏதாவது ஒன்று பண்ணிருச்சு போல இருக்குது கையை. என்ன ராணி இப்படி வந்து ஜாக்கிரதை இல்லாமல் இருந்திருக்க, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, ஆப்பிளை சட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தையா பாரியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆப்பிளை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாளா, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருளை வந்து பார்த்தது சூப்பராக இருந்துச்சு. சித்தார்த் வந்து வீடு ஃபுல்லாக வந்து அந்த வேறு கட்டி வச்சிருந்ததும் மாசாக இருந்துச்சு. தர்ஷினி எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சித்தார்த் கிட்ட வந்து ஃபோனை வந்து கேஷுவலாக கொடுக்குறப்ப கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அண்ணி வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அவங்க வெளியில் இருந்தாங்க கோயிலுக்கு அப்படின்னு சித்தார்த் மட்டும் சொல்லிட்டாங்கன்னா இதே மாதிரி விஷயம் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ராணி மொட்டை மாடியில் இருந்ததை ட்ரோன் மூலியமாக பார்த்தோம். ஆனால் இவங்க ராணியை பார்த்ததாக சொன்னாங்க. அப்போனா இங்கே இருக்கிறது ராணி இல்லை, ராணி பேரை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க ராணி உருவத்தில் இருக்காங்க. யார் என்ன ஏதுன்னு சித்தார்த் கண்டுபிடிச்சி நம்ம லாராவை ஏதாவது பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். லாரா வந்து பிடிபடுறது இன்னும் ரொம்ப நாளைக்கு இல்லை.